உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் ஏனாத்தூர் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அருளாணையின் வண்ணம் மகா பெரியவர் காஞ்சி மா முனிவர் நடமாடும் தெய்வம் என்றெல்லாம் பக்தர்களால் போற்றி வணங்கப்பட்டு வரும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக இருந்து அலங்கரித்தவருமான ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் முப்பத்தி ஓராவது ஆராதனை விழாவை முன்னிட்டு இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுவாமிகளின் பெயரால் இலக்கிய சொற்பொழிவுகளை தொடர்ந்து நடத்தும் வகையில் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் ஆராதனை அறக்கட்டளை தொடங்கப்பெற்றது. அதில் முதல் சொற்பொழிவாக கல்வெட்டு ஆய்வாளர் புலவர் வே மகாதேவன் அவர்கள் கலந்து கொண்டு சேக்கிழார் சொன்னதும் சொல்லாததும் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். இதில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவா.